டிவோர்ஸ் வழக்கில் No Fault theory அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், கணவனோ மனைவியோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றங்களை சுமத்தி கொள்ளாமல் சுமூகமாக ஒரு முடிவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து விவாகரத்து பெற்றுக்கொள்வதற்கு தான் No Fault theory அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு குற்றத்தை சுமத்தி அந்த குற்றத்தை வந்து ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. சிம்பிளாக அவங்க வந்து எங்களுக்கு வந்து மனசு ஒத்து போகலை, எங்களால் இந்த திருமண வாழ்க்கையை தொடர முடியலை அப்படிங்கிற ஒரு காரணத்தில் அவங்க வந்து விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் அடல்ட்ரியோ இல்லை க்ரூயல்ட்டியோ டெசர்ஷனோ எந்தவித குற்றச்சாட்டுகளுமே சுமத்தணுங்கிற அவசியம் இல்லை. இர்ரிட்ரீவபிள் பிரேக் டவுன் ஆஃப் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து இந்து திருமண சட்டத்தில் வந்து டிவோர்ஸுக்கான ஒரு காரணி கிடையாது. Of irretrievable break down of மேரேஜின் கீழே டிவோர்ஸ் கொடுக்குற அதிகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும்தான் உண்டு. 13B mutual கன்சென்ட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் மனசு ஒத்து நாங்கள் இந்த திருமண உறவை தொடர விரும்பலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள செட்டில்மெண்ட் எல்லாம் பேசி, அவங்களுக்கு குழந்தைங்க இருந்தால் விசிட்டேஷன் ரைட்ஸ், யார்கிட்ட குழந்தை இருக்கணும் அது எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணிக்கிட்டு, அவங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது இருந்தால் அதை வாங்கிக்கிட்டு, அவங்களுக்கு வர வேண்டிய நகை அவங்களுடைய பொருட்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு ஜீவனாம்ச தொகையை பெற்றுக்கொண்டு இருவரும் சுமூகமாக ஒருவர் மேலே ஒருவர் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லாமல் விவாகரத்து பெற்றுக்கொள்வதற்கு பேர் தான் No Fault theory. இந்த No Fault தியரியில் ஒருவர் மேலே ஒருவர் எந்த குற்றமுமே சொல்லாமல் சுமூகமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பிரிஞ்சு போயிடுறாங்க இல்லையா, அதுக்கு பேர் தான் No Fault theory. இது 13B mutual கன்சென்ட்டை சாதாரணமாக நம்ம வந்து No Fault தியரின்னு சொல்லுவோம். இது வந்து சாதாரணமாக விவாகரத்து வழக்குகள் வந்து டைம் ஆகும். இந்த மாதிரி மியூச்சுவல் கன்சென்ட்டில் No Fault தியரியில் நம்ம வழக்கு தாக்கல் செஞ்சு மியூச்சுவல் கன்சென்ட்டில் விவாகரத்து தாக்கல் செஞ்சோன்னா நம்ம வந்து அந்த வழக்குடைய கால விரயம் வந்து ரொம்ப குறைவாகும். நம்ம அடுத்த ஸ்டெப் ஃபார்வர்ட் பண்ணி போகலாம். இதெல்லாம் வந்து No Fault தியரியோடைய அட்வான்டேஜஸ் தான் இது.